ஹாய் நண்பா, ஃபைனலி நடிகர் சூர்யா சாரோட கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. கங்குவா திரைப்படம் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தற்பொழுது கங்குவா திரைப்படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் கங்குவா திரைப்படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த வேலைகளில் நடிகர் சூர்யா சார் இணைந்து கவனித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்னாடி அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக இருந்தது. அந்த ஒரு டேட்ல வேட்டையன் திரைப்படம் வரதுனால தற்பொழுது ரிலீஸ் தேதியை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதாவது வரும் நவம்பர் பதினான்காம் தேதி ஸோ உலகம் முழுவதும் கங்குவா திரைப்படம் வெளியாக உள்ளதாக அதிகாரப்பூர்வமான ஒரு ப்ரோமோவோட இந்த ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இது நடிகர் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ரிலீஸ் டேட் எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் வரும் நவம்பர் பதினான்காம் தேதி கங்குவா திரைப்படம் வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய அப்டேட் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, கங்குவா திரைப்படம் நவம்பர் பதினான்காம் தேதி வெளியாக போகுது. நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் அடுத்த வரும் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.